ரிஷபத்தில் பிறந்தவருக்கு கஜானா, குடும்ப பணம், கஜானாவை குறிக்கக்கூடிய பணம், கையில் கையிருப்பை இரண்டாம் இடமான மிதுனமனை குறிக்கிறது. அதிர்ஷ்ட பணத்தை புதனே குறிக்கிறார். அதிர்ஷ்ட பணத்தை புதன் ரெண்டு அஞ்சு ரெண்டு ஆதிபத்தியத்தையும் புதன் குறிக்கிறார். ரிஷபத்திற்கு புதன் நல்லா இருந்தா பெரிய யோகம், வெளியே சொல்ல முடியாத பெரும் தனத்தை குறிப்பவர் குரு, லாப பணத்தை குறிப்பவரும் குரு. அப்ப ரிஷப லக்னத்திற்கு பணபலத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக புதனும் குருவும் அமைந்து விடுகிறார்கள். புதன் குரு இந்த ரெண்டு கிரகம் தான். புதனும் குருவும் மட்டுமே பணத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள். புதன் குரு இந்த ரெண்டு காம்பினேஷன்ல ஏதாவது ஒண்ணு வலுத்து இருந்தாலும் இந்த தசை புதன் தசையோ குரு தசையோ நடப்புல வந்துச்சுன்னா ஜாதகருக்கு பணம் உண்டு. அப்ப பணபர ஸ்தானங்கள் என்பது மிதுனமனை, கன்னிமனை, தனுஷுமனை, மீனமனை. இதுதான் ரிஷப லக்னத்திற்கு அதிபதி புதன் குருவாக வருகிறார்கள். இது ரிஷப லக்னத்துல பிறந்தவருக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய பணபர ஸ்தானங்கள். இந்த பாவத்தோடு தொடர்பு இல்ல இந்த கிரகங்களோடு தொடர்பு கொண்ட தசாபுத்திகள்ல நீங்க பணத்தை எதிர்பார்க்கலாம். அந்த பணம் சாட்டிஸ்பைடா ஜாதகரை மகிழ்ச்சி படுத்துமான்றது.